ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே கலக்கலா எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எது தெ தரத்துன்னு தெரியலையா? இது செஞ்சு வச்சிருந்தீங்களா ஒரு மாதத்து வரைக்கும் கெட்டு போகாது. ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு மிக்ஸி ஜாரில் ரெண்டு கப்பு சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் பவுடர் பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சிங்கன்னா ஒரு மிக்சிங் பவுலில் கோதுமை மாவு சர்க்கரை ரெண்டுத்தையும் கலந்து விட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி விட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு சப்பாத்தி தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இதுதான் நான் வந்து பாக்ஸிங் பாக்ஸ் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துக்கின்னு எண்ணெய் கொதிக்க வச்சு அதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா கலர் வந்தோடனே எடுத்துக்கணும். நல்லா சிம்மில் வச்சு எடுத்தோன்னா சூப்பரான கலக்கலா ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நல்லா சவுண்டே மொறு மொறுன்னு வரும்.